மர்ரா ஃபத்தூபு இலைஹி. நான் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்தில் 100 தடவை பாவ மன்னிப்பு தேடுகிறேன், நீங்களும் அவ்வாறே பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த நபி அவர்களுக்கு பாவம் என்ற நோய் கிடையாது. காரணம் என்ன? அவர்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்பட்டு விட்டன. அவர்கள் நரகத்தை விட்டும் தடுக்கப்பட்டு விட்டார்கள். சுவர்க்கம் அவர்களுக்கு நிச்சயமாக்கப்பட்டு விட்டது. அப்படிப்பட்ட உயர்ந்த மனிதர் தான் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் கூட பாவ மன்னிப்பு தேடினார்கள் என்று சொன்னால் நான் யார், நீங்கள் யார்? அதனால் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்திலே 100 தடவை பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இந்த பாவ மன்னிப்புகளிலே மிக உயர்ந்ததும் சிறந்ததும் எது தெரியுமா? சையதுல் இஸ்திக்ஃபார். சையதுல் இஸ்திக்ஃபாருக்குரிய சிறப்பு என்னவென்றால், அதாவது 100 தடவை பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்றால் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி என்பதை ஒரு நாளைக்கு 100 முறை சொல்லலாம். அது போன்ற அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலதீம் வ அத்தூபு இலைஹி ஒரு நாளைக்கு 100 முறை சொல்லலாம். ஆனால் சையதுல் இஸ்திக்ஃபாரை 100 முறை சொல்ல வேண்டியதில்லை. காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை சொன்னால் போதும். இந்த சையதுல் இஸ்திக்ஃபார் எப்படி? அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹ இல்லா அந்த ஹலக்தனி வான அப்துக வான அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததாத்து அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனுப இல்லா அன்த. இதை கண்டிப்பாக ஒவ்வொருவரும் பாடமிட்டுக் கொள்ள வேண்டும். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சையதுல் இஸ்திக்ஃபாருடைய சிறப்பை பற்றி என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஒருவன் காலையில் இதை ஓதிவிட்டு மாலை ஆகுவதற்கிடையில் மரணித்தால் அவனுக்கு சுவர்க்கம். மாலையில் ஓதிவிட்டு மறுநாள் காலை ஆகுவதற்கிடையில் மரணித்தால் அவனுக்கு சுவர்க்கம். ஏன்? அந்த அளவு மிக பெருமதியான வாசகங்கள் கொண்டவைதான் இந்த சையதுல் இஸ்திக்ஃபார். அல்லாஹும்ம அந்த ரப்பி, அல்லாவே நீதான் என்னுடைய ரப்பு, உன்னை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை, என்னை நீ படைத்தாய், நான் உனது அடிமை, நான் உனக்கு செய்த உடன்படிக்கையிலும் உனக்கு தந்த வாக்குறுதியிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் எனது சக்தியுள்ள வரைக்கும் நான் செய்த தப்பு தவறுகளிலிருந்து உன்னிடத்தில் நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். இந்த பாவ மன்னிப்பு தேடுவதை கொண்டு நான் உன்னிடத்தில் நான் முழுமையாக நான் சரணடைகிறேன். உன்னை அன்றி வேறு எவரும் எனது பாவங்களை மன்னிக்க மாட்டார். எவ்வளவு அழகான வாசகங்கள்.
சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி என்பது போல சுருக்கமான இஸ்திக்பார் அல்ல, ஒரு நீளமான ஒரு இஸ்திக்பார். அதனால தான் இஸ்திக்பார்களின் தலைமை ஆனது தலைவன் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். சையீதுன்னா தலைவன். இஸ்திக்பாரில் மேலானது முதன்மையானது என்று சொன்னால் இதனை காலையில் ஒருவன் ஓதிவிட்டு மாலை ஆகுவதற்கிடையில் மரணித்தால் அவனுக்கு சுவர்க்கம். மாலையில் ஓதிவிட்டு மறுநாள் காலை ஆகுவதற்கிடையில் மரணித்தால் அவனுக்கு சுவர்க்கம். இதை நாம் பாடமிட்டுக் கொள்ளும் போது தவறாமல் இதனுடைய மொழிபெயர்ப்பையும் சேர்த்து நாம் விளங்கி வைக்க வேண்டும். மொழிபெயர்ப்பை சொல்ல வேண்டும் என்பதில்லை. நாம் ஓதுகின்ற போது நம்முடைய உள்ளத்திலே மொழிபெயர்ப்பு பதிகின்ற அளவுக்கு ஓத வேண்டும். இதை நாம் மனப்பாடமிட்டுக் கொண்டால் நாம் ஓதுகின்ற நேரத்திலே இந்த சையதுல் இஸ்திக்பாரில் அடங்கி இருப்பது இதுதான் என்று நாம் விளங்குகின்ற அளவுக்கு நாம் அதை ஓத முடியும். அப்படியானால் அல்லாஹ் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறான். எதனை எதிர்பார்க்கிறான்? அடிமைத்தனத்தை எதிர்பார்க்கிறான். அந்த அடிமைத்தனம் இது எதில் நிரூபிக்கப்படுகின்றது? இந்த பாவ மன்னிப்பு கேட்பதில் நிரூபிக்கப்படுகின்றது. நமது தொழுகையை கொண்டு நிரூபிக்கப்படுகிறது, நமது நோன்பை கொண்டு நிரூபிக்கப்படுகிறது, நமது ஹஜ்ஜை கொண்டு நிரூபிக்கப்படுகிறது, நமது உம்ராவை கொண்டு நிரூபிக்கப்படுகிறது. ஹஜ்ஜிக்கு போனால் என்ன சொல்றோம்? லப்பைக், உனக்கு நான் அடிபணிந்து விட்டேன், உனக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன். அல்லாஹ்வை பார்த்து சொல்றது. இந்த அடிமைத்தனத்தை அல்லாஹ் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறான். நான் உனக்கு அடிமை. இந்த சையதுல் இஸ்திக்பார்ல என்ன சொல்றோம்? ஹலக்தனி, என்னை நீ படைத்தாய், வான அப்துக்க, நான் உனது அடிமை சொல்லுகிறோம். இதைத்தான் அல்லாஹ் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறான். இதை சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான். இதை நாம் தினமும் ஓதி வருகின்ற போது நம்மிடத்தில் நம்மை அறியாமல் பாவங்கள் விலகிச் சென்று விடுகின்றன. நம்மிடமிருந்து பாவங்கள் விலகிச் சென்று விடுகின்றன. நன்மைகள் நம்மிடத்திலே நெருங்கி வந்து விடுகின்றன. பாவம் செய்கின்ற எண்ணம் நமக்கு இல்லாமல் போய்விடுகின்றது. பாவத்தை நினைக்கும் போது ஒரு அச்சம் நம்முடைய உள்ளத்திலே வந்து விடுகின்றது. நன்மைகளை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் நம்முடைய உள்ளத்திலே வந்து விடுகின்றது. இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் ஒரு நாளைக்கு 100 தடவை அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், நீங்களும் அவ்வாறே பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்களா? நாம் அதை தினமும் செய்ய வேண்டும்.